ஒரு 10 மணி இருக்கும் ஒரு காலையில போல மேடம். ஒரு நாய் முதல் மாடி வரைக்கும் ஏறி வந்து நிக்குது.
ம்.
பாதி தலை இல்லை, கண்ணு இல்லை. ஆனா ரெகுலரா ஏதோ போடுற நாய்கள்ல ஒண்ணுன்னு மட்டும் தெரியுது. விசாரிச்சதுல நான் இருக்கிற வீட்டுக்கு 2 தெரு தள்ளி அதை ஒருத்தர் அடிச்சு போட்டிருக்காங்க. முதல் மாடி வரைக்கும் ஏறி என்ன பாக்குறதுக்கு நிக்குது. இந்த அம்மாட்ட போனா நம்மளை காப்பாத்துவாங்க அப்படின்னு.
ம். ம்.
அப்துல் கலாம் சாருடைய கொள்கையை கம்ப்ளீட்டா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன்.
ஓகே.
அவரு தவறுறாரு, என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கே தவறுறாரு. அப்ப நான் யோசிச்சேன், அதுக்கு வந்துட்டு ஒரு அர்த்தம் இருக்கு.
ஓகே.
அவரை நான் வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்னுடைய பிறந்த நாள்ன்றது அப்ப என்னுடைய பிறப்புக்கு காரணம் என்னன்னா அவருடைய கொள்கைகளை ஃபாலோ பண்றதுக்கான ஒரு உந்துதலா இருக்கலாம்.
2007ல மிஸ் தமிழ்நாடு, அப்புறம் 2010ல கண்ணழகி கூந்தலழகி பட்டம். இந்த மாதிரி அழகி போட்டி இதுலலாம் ஜெயிச்சுட்டு இந்த பட்டம்லாம் வாங்கிட்டா அடுத்தது எல்லாருடைய என்ட்ரியுமே சினிமா துறைக்குள்ளதான் இருக்கும்.
அந்த டைட்டிலுக்கு நான் வந்துட்டு அப்ளை பண்ணதே ஒரு ஆக்சிடென்ட்.
ஓகே. நிறைய பேர் உதவி செய்வாங்க, ஆனா அதுக்கு நன்கொடை வாங்குவாங்க. ஆனா உங்களுடைய பயணத்துல இது வரைக்கும் நீங்க யார்கிட்டயும் நன்கொடையே வாங்கினது இல்ல. அது எப்படி சாத்தியமாச்சு?
ஆனா இதை சொல்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் உண்மை அதுதான். நிறைய பேர் மிஸ்யூசிங்கா இந்த மாதிரி ட்ரஸ்ட்டை ரன் பண்றேன், சொசைட்டியை ரன் பண்றேன்னு கண்கூடா பார்த்தேன் மேடம். பணம் வாங்கிடுறாங்க, ஃபேக் பில்ஸ் ரெடி பண்றாங்க, அவங்களுடைய அந்த ஃபவுண்டேஷனை ட்ரஸ்ட்டை வேற மாதிரியான மணி லாண்டரிங்க்கு யூஸ் பண்றாங்க. கன் ஷூட்டெல்லாம் பார்த்துருக்கேன், மாஃபியாஸ்லாம் நேர்ல பார்த்துருக்கேன். ஆனா அந்த மாதிரி எதுவுமே இது வரைக்கும் இந்தியால நம்ம தமிழ்நாட்டுல அந்த மாதிரி நான் அனுபவமும் இல்லை. ரொம்ப சேஃபா நான் உணர்றேன்.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க ரொம்பவே ஸ்பெஷல் கெஸ்ட்னு சொல்லலாம் இவங்கள. ஏன்னா தான் சொந்தமா உழைச்சு சம்பாதிச்ச சுமார் 4 கோடி ரூபாவை ஏழை மக்களுக்காக அப்படியே உதவிக்கு கொடுத்துருக்காங்க. சின்ன வயசா இருந்தாலும் ரொம்பவே ப்ராட் மைண்ட். அவங்க தான் ஷீபா லூர்தஸ். ஹலோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா. எப்படி இந்த சமூக சேவை இதுல வந்துட்டு ஆர்வம் எப்படி வந்தது? ஏதாவது தாக்கம் இருந்ததா சின்ன வயசுல? மறக்க முடியாத நிகழ்வுன்னு ஏதாவது இருந்ததா இந்த துறைக்கு வர்றதுக்கு?
டேர்னிங் பாயிண்ட்னு சில சம்பவங்கள் இருக்கு. பட் அது சின்ன வயசுல இல்லை. சின்ன வயசுல இருந்து நமக்கு என்னன்னா நிறைய என்சிசியில் கான்ட்ரிபியூட் பண்ணணும், அந்த மாதிரியான, அதாவது என்விரான்மெண்டல் சர்வீசஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன இன்ட்ரெஸ்ட் தான்.
ம்ஹ்ம்.
பட் அது ஆம்பிஷனாக அது முளைச்சிச்சான்னு எனக்கு தெரியாது. பட் காலேஜ் டைம்ல ஒரு சம்பவம் நடந்தது மேடம். நான் ரொம்ப கோர் பெட் லவர்.
ஓகே.
எந்த அளவுக்கு பெட் லவர்னா, டாக்ஸ், கேட்ஸ். நான் பிறக்கும்போது தொட்டியில் நான் இருக்கேன்னா, நான் குழந்தையா இருப்பேன், என்னை சுத்தியும் அவ்வளோ பூனைக்குட்டிய, அந்த மாதிரி நான் வளர்ந்ததே பார்த்தீங்கன்னா அந்த பெட்ஸ் தான்.
ஸோ வீட்லயே அந்த இது இருந்தது.
அந்த மாதிரின்ட்டு அந்த மாதிரியே இருந்தது.
ஓகே.
அதுவும் நாங்கள் எங்கள் ஊர் சைட்லாம் நான் வளர்ந்ததே கோழி, ஆடு, மாடு அந்த மாதிரி தான் வைங்களேன் இருந்தது.
ஓகே.
காலேஜ் டைம்ல என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு இடத்துல நாங்கள் ஸ்டே பண்ணிட்டு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம், டே ஸ்காலராக போயிட்டுருக்கோம். ரெகுலராக ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு நம்ம நிறையா ஃபுட்டெல்லாம் போடுவோம். அந்த மாதிரி ரெகுலராக ஒரு 10-15 டாக்ஸ்ட்டு க்ளோஸ் ஆனேன். இது ரொம்ப சில்லியாக இருக்கும், ஆனால் என் மனசை ரொம்ப பாதிச்ச ஒரு விஷயம். அடிக்கடி என்ன பண்ணுவோன்னா, அப்போவே அந்த ஏஜ்லேயே நம்ம வந்துட்டு இந்த வெட்டினரி டாக்டர்ஸ்லாம் கூப்பிட்டு வந்து ஸ்ட்ரே இன்ஜெக்ஷன்ஸ் போடுறது, ரேபிஸ் இன்ஜெக்ஷன்ஸ் போடுறது, ஸ்ட்ரே பண்ணி நம்ம அதே இடத்துல விடுவோம் டாக்ஸை, அந்த மாதிரிலாம்.
ம். ம்ஹ்ம்.
ஏன்னா பெட்ஸ் எனக்கு சோஷியல் சர்வீஸே இப்படி தான் ஆரம்பிச்சுது.
ஓகே.
மனிதர்கள் சர்வீஸ்ன்றதை விட இந்த மாதிரி பெட் அனிமல்ஸ் இல்லை ஸ்ட்ரே அனிமல்ஸ் அப்படிதான் எனக்கு வந்துட்டு ஆரம்பிச்சது எனக்கு ஞாபகம் இருந்த பட்சத்துல.
அதுல ஆரம்பிச்சது தான். ஓகே.
ஒரு நாள் சம்பவம் என்னன்னா, நான் ஸ்டே பண்ணிட்டு இருக்கிறது முதல் மாடி.
ம்ஹ்ம்.
ஒரு 10 மணி இருக்கும் ஒரு காலையில போல மேடம். ஒரு நாய் முதல் மாடி வரைக்கும் ஏறி வந்து நிக்குது.
ம்.
பாதி தலை இல்லை, கண்ணு இல்லை. ஆனா ரெகுலரா ஏதோ போடுற நாய்கள்ல ஒண்ணுன்னு மட்டும் தெரியுது. விசாரிச்சதுல நான் இருக்கிற வீட்டுக்கு 2 தெரு தள்ளி அதை ஒருத்தர் அடிச்சு போட்டிருக்காங்க. அங்க இருந்து நடக்க முடியாத அந்த ஜீவன் நொண்டி நொண்டி வந்து என்ன தேடி முதல் மாடி வரைக்கும் ஏறி என்ன பாக்குறதுக்கு நிக்குது. அது மனசுல வந்துட்டு என்னன்னா ஒரே ஒரு எதிர்பார்ப்பு, இந்த அம்மாட்ட போனா நம்மள காப்பாத்துவாங்க அப்படின்னு.
ம்.
வர்ற வழியில எவ்வளவோ பேர் இருந்திருப்பாங்க, எவ்வளவோ பேர் ஏதோ பண்ணியிருப்பாங்க. அது எங்கிட்ட தான் வந்தது. அதை பாக்குறதுக்கு அப்படியே புழு பூத்தா மாதிரி, கண்ணு இல்லை மேடம், ஒருத்த சைடு தலை மண்டையே போயிருந்தது.
காப்பாத்திட்டீங்களா?
அது தூக்குறோம், தூக்கிட்டு யாராருக்கோ கால் அடிக்கிறோம், ப்ளூ கிராஸ் கால் அடிக்கிறோம், லோக்கல் ஹாஸ்பிட்டல்ல கால் அடிக்கிறோம்.
ம். ம். ம்.
என் வண்டி வேற அப்பன்னு இல்லை மேடம், நான் காலேஜ் பொண்ணு, நம்ம என்ன கார்ல வச்சு நம்ம சுத்திக்கிட்டு இருப்போம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆட்டோக்காரனை கூப்பிடுறோம், அம்மா என்னம்மா அது நான் தெருவண்டியெல்லாம் ஏற்ற மாட்டேன் அப்படின்றாங்க.
ம்ஹ்ம்.
டாக்ஸி புக் பண்றேன், அம்மா அப்படிலாம் நான் ஏற்ற மாட்டோம் அப்படின்றாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டா பெட் அனிமல்ஸ்னா நாங்கள் ஆம்புலன்ஸ் அனுப்புறோம், ஸ்ட்ரே அனிமல்லாம் நாங்கள் பார்த்துக்க மாட்டோன்றாங்க.
ம்.
ப்ளூ கிராஸு சும்மா நிற்கிற மாடெல்லாம் வந்துட்டு அது இதுன்னு சொல்லிட்டு ஓனர்களோட இது பண்ணிட்டு எடுத்துட்டு போய் டிஸ்பியூட் பண்றாங்க.
ம்ஹ்ம்.
கால் அடிக்கிறோம், யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுங்கன்னு. 3 மணி நேரமா போராடுறோம். என் மடியிலே சாஞ்சு செத்து போச்சு.
அப்ப நான் ஒன்னே ஒன்று தான் நான் நினைச்சேன். அஞ்சறிவு உள்ள ஒரு ஜீவன் மேடம் என்னை நம்பி வந்தது, யாரை நம்பியும் வரல. என்னால காப்பாற்ற முடியல. ஏன்னா அப்போ என்னால அவ்வளவுதான் முடிஞ்சது, பெருசா எதுவுமே பண்ண முடியல. அப்ப நான் ஒன்னே ஒன்று ஆசைப்பட்டது என்னன்னா, பெட் மொபைல் கிளினிக்னு ஒண்ணு. எல்லாரும் வந்துட்டு பெருசா இன்ஜினியர் ஆகணும் அது இதெல்லாம் சொல்லுவாங்க. நான் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருந்தாலும் நார்மலி இன்ஜினியரிங் வேலை டெக்னாலஜி தான் போவோம்னு எனக்கு தெரியும். ஆனா எனக்கு ஆம்பிஷன் என்னன்னா, ஒரு பெட் மொபைல் கிளினிக், ஒரு வண்டியை நம்ம வந்துட்டு சிட்டியில எல்லா பக்கமும் வண்டி இருக்கணும், அந்த வண்டிக்குள்ள ரெகுலரா டாக்டர்ஸ் இருக்கணும், எங்க ஏது ஸ்ட்ரே அனிமல்ஸ் அது என்ன வேணாலும் இருக்கலாம், பன்னியா இருக்கலாம், ஆமைக்குட்டியா இருக்கலாம், எங்க அது அடிபட்டிருக்கோ நம்ம வந்துட்டு அதை இமிடியேட்டா காப்பாற்றணும் அப்படின்னு அப்ப நான் வந்துட்டு ரொம்ப ஒரு ஆம்பிஷனா எடுத்து மூவ் பண்ணேன்.
ஓகே.
அங்கதான் என்னுடைய அந்த பயணமே ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த மிஸ் தமிழ்நாடு டைட்டில்லாம் வின் பண்ணும்போது நிறைய பொசிஷன்ஸ் கொடுப்பாங்க.
ஓகே. இல்ல அதுல வந்துட்டு அந்த அனிமல்ஸ்ல இருந்து எப்படி வந்துட்டு சமூக சேவை, அந்த மனிதர்களுக்கு உதவணும்னு சொல்லிட்டு வரீங்க. பெட் லவர்ஸ் சின்ன வயசுல நமக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ஆசையா இருக்கும், பாவமா இருக்கும். இதெல்லாம் அங்கிருந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைச்சது பார்த்தீங்களா உங்களுக்கு? எப்படி அந்த பெரிய லெவல் சமூக சேவைக்குள்ள எப்படி இறங்குனீங்க?
காலேஜ் நம்ம முடிக்கிறோம் அப்படின்னா எடுத்தோடனே ஆன் கேம்பஸ் மேடம் குரோவேஷியா போறேன்.
ம்ஹ்ம். ஓகே.
நாங்களாம் டெக்னாலஜி மக்கள்.
ம்ஹ்ம்.
அப்துல் கலாம் ஐயாவுடைய ஃபாலோவர்னு சொல்லுவேன். ஏன்னா அவர் வந்து டெக்னாலஜிங்க, ஹீஸ் அ சயின்டிஸ்ட்.
ஓகே.
எல்லாரும் அவங்க வந்துட்டு சமூக சேவை ஆளாவும் பார்ப்பாங்க. ஆனா எங்களை மாதிரி டெக்னோக்ரேட்ஸ் அவரை வந்துட்டு ஒரு மிசைல் மேன் அந்த மாதிரி தான் நாங்க அவங்கள பார்ப்போம்.
ம்.
He's a techie madam.
ம். ம்.
அப்போ எனக்கு அவர் ஒரு ஆஸ்பிரேஷன்ஸா இருக்கும்போது அவரை ரொம்ப ரெகுலரா ஃபாலோ பண்ணும்போது அவருடைய புக்ஸ் எல்லாம் படிப்பேன்.
ம். ம்.
முழுக்க முழுக்க குழந்தைகளை வந்துட்டு மேம்படுத்துறது அவருடைய கனவே எப்படின்னா, குழந்தைகள் தான் நாளைக்கு எதிர்கால தலைவர், அவங்கள மேம்படுத்தினாலே சமுதாயம் வந்துட்டு முன்னேற்றம் அடையும் அப்படின்றது தான் அவருடைய கொள்கை.
ம். ம். ம்.
அதெல்லாம் ரொம்ப ஆழ்ந்து எனக்குள்ள இருந்துகிட்டே இருந்தது.
ஓகே.
மரம் நடுறது, என்விரான்மெண்டல் இம்பார்ட்டன்ஸ், அது சின்ன வயசுல இருந்தே எனக்கு அந்த என்விரான்மெண்ட் எல்லாம் கிளீனா வச்சுக்கணும், இந்த ஏரியெல்லாம் தூர் விடுறது, அதெல்லாம் சின்ன வயசுல இருந்தே பண்ணிட்டு இருந்ததெல்லாம் ரொம்ப அக்குமுலேட் ஆக ஆரம்பிச்சிச்சு.
ம். ம்.
ஆசை இருக்கும், பிளாட்ஃபார்ம் இருக்காது, கையில பணம் இருக்கணும், நமக்குன்னு ஒரு டீம் இருக்கணும், ஒரு பொண்ணு என்ன பண்ண முடியும்ட்டு.
ம். ம்.
அப்போ அப்துல் கலாம் ஐயாவுடைய ஃபாலோவர்ஸா அப்படியே வர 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 கொஞ்சம் கொஞ்சமா கையில நம்ம ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கிறோம்.
ம்.
நமக்குன்னு ஒரு பேக்ரவுண்ட் வருது.
ம்.
அந்த பேக்ரவுண்ட் வர்ற அப்படியே பணத்தை வச்சு என்னன்னா என்னுடைய இந்த மாதிரியான ஒரு ஆசைகள் அதை கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சேன்.
ம்.
எங்கெங்கெல்லாம் மரம் கன்று நட முடியுமோ, ஒரு மாங்காய் சாப்பிட்டா கூட அதனுடைய சீரை போய் புதைச்சி வைக்கணும், ரொம்ப ரொம்ப காஷியஸா எங்கெங்கெல்லாம் நம்மளால முடியுமோ பண்ணிட்டு இருப்போம்.
ம்.
அப்புறம் ஒரு நர்சரியே உருவாக்கணும்.
ஓகே.
அந்த நாட்டு மர விதையே தெரிஞ்ச நர்சரிலாம் பேசி இந்த இடத்த நாங்க மட்டும் எடுத்துக்கிறோம், நாங்களே மெயின்டைன் பண்றோம் சொல்லி எப்படி எப்படியோ இறங்கணும்.
ம்.
குழந்தைகளுக்கு ஏதாவது பண்ணணும்னா அதிக பணம் தேவைப்படுச்சு, பிளாட்ஃபார்ம் பெருசா பட்டுச்சு. ஆனா என்னென்ன நடக்குதுன்னு மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். வளர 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 ஏர்னிங் அதிகமாக ஆக டெக்னாலஜி இண்டஸ்ட்ரியில என்னுடைய வளர்ச்சி ரொம்ப ரொம்ப வந்துட்டு ஷார்ட் டைம்ல பெரிய வளர்ச்சி மேடம். ஒரு 10 இயர்ஸ்ல நான் பிஸ்னஸ் சிஐஓ அந்த அளவுக்கு ஒரு மேனேஜ்மெண்ட் ப்ரொஃபஷனல். ஏன்னா அதுக்கப்புறம் பேரலி அவங்க என்ன வந்துட்டு மாஸ்டர்ஸ்க்கும் படிக்க வைக்கிறாங்க.
ஆக்சுவலா இருங்க, இப்ப நான் வந்துட்டு ஒண்ணு சொல்லியே ஆகணும். இவங்களுக்கு வந்துட்டு சமீபத்துல வந்துட்டு சர்வதேச அளவுல சிறந்த பெண் பொறியாளர் அப்படின்ற விருது கொடுத்திருக்காங்க. வேர்ல்டுலயே இருக்க பெண் பொறியாளர்கள்ல இவங்க ஒன் ஆஃப் the best அப்படின்னு சொல்லிட்டு அவார்ட் கொடுத்திருக்காங்க. சொல்லுங்க.
Thanks madam.
Okay.
So அப்படி நம்ம இருக்கும்போது இன்கம் வர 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 அப்போ கான்ஃபிடன்ஸ் அதிகமாகும் மேடம்.
ம்ஹ்ம். ஓகே.
அப்ப நமக்குன்னு ஒரு கூட்டம், நம்மளுடைய கொள்கையை ஃபாலோ பண்றதுக்கு அப்படின்ட்டு வரும்போது தான் அப்துல் கலாம் சாருடைய கொள்கையை கம்ப்ளீட்டா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன்.
ம். ஓகே.
அவர் தவறுறாரு, என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கே தவறுறாரு, ஜூலை 27.
ஜூலை 27.
அப்ப நான் யோசிச்சேன், அதுக்கு வந்துட்டு ஒரு அர்த்தம் இருக்கு.
ஓகே.
அவரை நான் வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்னுடைய பிறந்த நாள்ன்றது அப்ப என்னுடைய பிறப்புக்கு காரணம் என்னன்னா அவருடைய கொள்கைகளை ஃபாலோ பண்றதுக்கான ஒரு உந்துதலா இருக்கலாம். நம்ம நினைக்கிறது தானே மேடம் நம்மளுடைய லைஃப்ல மோட்டிவேஷனல் கிரிப்பு. இதை தான் நான் கிரிப்பா எடுத்துக்கிட்டேன். அப்ப இருந்து பாத்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் ஒன்று பண்றோம், யுனைடெட் சமாரிட்டன்ஸ் இந்தியா அப்படின்ட்டு. எங்க பைலாலேயே நாங்க சொன்னது அதுதான், குழந்தைகளுடைய கல்வி, சில்ட்ரன் கேன்சர் பேஷண்ட்ஸை மேம்படுத்துவோம், மரங்கள், என்விரான்மெண்டல், இது அனிமல் வெல்ஃபேர்னு போட்டிருப்போம். அதுல வந்துட்டு இந்த என்விரான்மெண்ட்டே வந்துடும். அதாவது
மொத்த சுற்றுச்சூழல் இதுவுமே அந்த இதுல கொண்டு வந்துடுறீங்க.
ஏன் அனிமல் வெல்ஃபேர்னு போட்டிருக்கோம் அப்படின்னா நிறைய பட்டாம்பூச்சிகள், குருவிகள்லாம் வந்துட்டு எக்ஸிஸ்டா இல்லாம போயிட்டு இருக்கு.
ம்.
அப்போ நம்ம இந்த மாதிரி நிறைய மரங்கள், குறுநில காடுகள், அர்பன் ஃபாரஸ்ட்ரி அப்படின்ட்டு மக்கள் அதிகமா வாழும் இடத்தில் குறுநில காடுகள்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அங்க மியோவாக்கி ஸ்டைல்ல ஒரு காடு மாதிரி உருவாக்கிட்டா அங்க நிறைய நீங்க பட்டர்ஃபிளைஸை கொண்டு வர முடியும்.
உருவாக்குறீங்க. ஓகே.
ஒரு கட்டத்துல எந்த எக்ஸ்டெண்டுக்கு போனேன்னா குஜராத்ல இருந்து குருவியும் பட்டாம்பூச்சிகளையும் இம்போர்ட் பண்றதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு மேடம் 1.5 வருஷமா.
ஓ!
அது கொஞ்சம் ஹெவி ப்ராசஸ் மேடம். அது ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது ஒரு தடவை அதை இம்போர்ட் பண்ணாங்க, அதெல்லாம் நான் பார்த்து வச்சிருந்தேன்.
ம்ஹ்ம்.
ஆனா அதை இம்போர்ட் பண்ணி திரும்ப அதை கூண்டுல தான் போட்டாங்க மேடம். அது அந்த மாதிரி இல்லை, அதுகளுக்குன்னு ஒரு கிரீன் சோன் நம்ம கொடுக்கணும்ல, they can be caged.
ம்ஹ்ம்.
So அந்த மாதிரியான ப்ராசஸ்.
எந்த இடம் இப்ப சூஸ் பண்ணியிருக்கீங்க? இங்க சென்னையில சூஸ் பண்ணியிருக்கீங்களா?
ஆமா மேடம், மஹிந்திரா சிட்டி பக்கத்துல செங்கல்பட்டு ஏரியால அது போயிட்டு இருக்குங்க மேடம்.
ஓஹோ! ஓகே. சரி, சரி.
ஸோ விதின் 6 months அந்த ஒரு நியூஸும் வரும்.
ம்ஹ்ம்.
அங்கிருந்து ஃபுல்லா நாங்க வந்து இறக்குறோம் மேடம், குருவிகளை, பட்டாம்பூச்சிகள்லாம் நாங்க இறக்கிட்டு இருக்கோம்.
ம்ஹ்ம்.
அப்ப எங்க பைலாரியே என்னன்னா அனிமல் வெல்ஃபேர்னு ஏன் போடுறோம்னா, நாங்க மரம் நடுறதுனால மிருகங்களுக்கும் அது வந்துட்டு உதவியா இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த அனிமல் வெல்ஃபேர் இது போட்டோம்.
ம். ம்.
அடிஷ்னலா நாங்க போட்டது என்னன்னா ஒரு பெண்ணியவாதியா விமன், HIV positive women especially, அவங்களுக்கு வந்துட்டு இப்போ கேன்சர் விமன்னா நிறைய பேர் சப்போர்ட் பண்றாங்க, அவங்களுக்கு வேற ஏதாவதுனா சப்போர்ட் இருக்கு.
ம்.
ஆனால் ஹெச்ஐவி பாசிட்டிவ் விமன் அப்படின்னா நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் அந்த மாதிரியான ஒரு
ம்.
அவங்க பைலாலேயே இருக்கிறது இல்லை, அவங்க மட்டும் சமுதாயத்துல தனித்து விடப்படுற மாதிரியா நாங்க உணர்ந்தோம்.
ஓகே.
அப்ப அவங்களுக்கு வந்துட்டு வாழ்வாதாரம் ஏற்படுத்தி கொடுக்கறது, மெடிகேஷன், ஷெல்டர், இந்த மாதிரியான அது ஒரு பைலா ரெடி பண்ணி ஆரம்பத்துல ஆரம்பிக்கும் போது எதுவோ சின்ன லெவல்ல தான் ஆரம்பிச்சோம் மேடம்.
ம், ம்.
பட் என் கூட என் இயக்கத்துல சேர்ந்தவங்க எல்லாருமே, போர்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே அப்துல் கலாமுடைய ஃபாலோவர்ஸ்.
ஓகே.
எல்லாரும் ரொம்ப ஸ்ட்ராங் ஹெட்டட் பீப்புள். இந்த நிமிஷம் வரைக்கும் என்னோட பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல மட்டும் 1.75 லட்சம் உறுப்பினர்கள், தமிழ்நாட்டுல மட்டும் 1.75 லட்சம் உறுப்பினர்கள் என்னுடைய ஃபவுண்டேஷன்ல இருந்து, யுனைடெட் சமாரிட்டன்ஸ் தமிழ்நாட்டுல மட்டும் சொல்றேன்.
ம்ஹ்ம். யுனைடெட் சாமரிட்டன்ஸ்ல. ஓகே.
இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லயும் இருக்கு. 6 கண்ட்ரீஸ்ல நான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கேன்.
சூப்பர். இது எல்லாத்த விட எது ரொம்ப ஆச்சரியப்பட வச்சதுன்னா, உங்களோட இதுல நெறைய பேர் உதவி செய்வாங்க. ஆனா அதுக்குன்னு நன்கொடை வாங்குவாங்க. ஆனா உங்களுடைய பயணத்துல இதுவரைக்கும் நீங்க யார்கிட்டயும் நன்கொடையே வாங்குனதில்ல. அது எப்படி சாத்தியமாச்சு?
மேடம், அது ஃபர்ஸ்ட் நாங்க இந்த மாதிரி ஃபவுண்டேஷன் ஓப்பன் பண்ணும்போது நிறைய பேர் எங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்க. நீங்க இதை வச்சுட்டு நீங்க வந்துட்டு டொனேஷன் கேட்கலாம், 12A வாங்குங்க, ஏடிஜி வாங்குங்க, இன்கம் டேக்ஸ் எக்ஸம்டட் ரெசிப்ட்லாம் கொடுங்கன்னுலாம் சொன்னாங்க. நாங்க அதை வந்துட்டு மற்றவங்க மாதிரி ஃபாலோ பண்ணலாம்னு நினைச்சோம். ஆனா இதை சொல்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் உண்மை அதுதான். நிறைய பேர் மிஸ்யூசிங்கா இந்த மாதிரி ட்ரஸ்ட்டை ரன் பண்றேன், சொசைட்டியை ரன் பண்றேன்னு கண்கூடா பார்த்தேன் மேடம்.
ம்.
பணம் வாங்கிடுறாங்க, ஃபேக் பில்ஸ் ரெடி பண்றாங்க, அவங்களுடைய அந்த ஃபவுண்டேஷனை ட்ரஸ்ட்டை வேற மாதிரியான மணி லாண்டரிங்க்கு யூஸ் பண்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி சீன் ஆயிடுச்சு, மனசு விட்டுருச்சு. யாரை நம்பியும் நம்ம இல்லை மேடம். நம்ம படிச்சிருக்கோம், நம்ம சம்பாதிக்கிறோம், நம்மளோட ரைட் டீம் இருக்காங்க. என்னுடைய ஒவ்வொரு போர்ட் டைரக்டர்ஸும் ஒவ்வொரு ஆர்கனைசேஷன் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களே தனியா இன்னொரு என்ஜிஓவை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தர் டாக்டர், இன்னொருத்தர் என்ஜினியர், இன்னொருத்தர் கார்பரேட் லாயர், எல்லாருமே அந்த ஒரு ஸ்டாண்டர்ட்ல இருக்காங்க. நம்ம ஏன் இன்னொருத்தர்கிட்ட போகணும்? முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்துட்டு நம்மளை மீறி கொடுக்க போறது இல்லை, நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம பண்ணல. என்னுடைய சம்பாத்தியம் எல்லாம் அங்கதான் போகுதுங்க. நான் ஹஸ்பண்டு குழந்தைங்க அந்த மாதிரிலாம் இல்லை, என் சம்பாத்தியம்லாம் அங்கதான் போகுது அப்படின்னும் போது அதை நான் அப்படிதான் நான் அதை ஈஸியா நான் அது கொண்டு வந்து
ம்ஹ்ம். ஸோ சமூகத்துக்காக நீங்க உழைச்சு சம்பாதிக்கிறீங்க. அப்படிதான் எடுத்துக்கணும். இது வந்துட்டு உங்களோட இது நீங்க காலேஜ் முடிக்கிறீங்க. அது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 2007லன்னு நெனைக்கிறேன். உங்க வந்துட்டு முடிக்கிறீங்க.
2006ல முடிக்கிறேன்.
2007ல மிஸ் தமிழ்நாடு. அப்புறம் 2010ல கண்ணழகி, கூந்தலழகி பட்டம். இந்த மாதிரி அழகி போட்டி இதுலலாம் ஜெயிச்சுட்டு இந்த பட்டம்லாம் வாங்கிட்டா, அடுத்தது எல்லாருடைய என்ட்ரியுமே சினிமா துறைக்குள்ள தான் இருக்கும். நீங்க எப்படி அத மிஸ் பண்ணீங்க? சினிமா துறைக்குள்ள நீங்க காணோமே!
இல்லை, நான் அது ஒன்று சொல்லிடுறேன். அந்த டைட்டிலுக்கு நான் வந்துட்டு அப்ளை பண்ணதே ஒரு ஆக்சிடென்ட், ஒரு வாய்ப்புன்னு வைங்களேன்.
ஓகே.
இப்போ நான் கிராமத்துல பிறந்த ஒரு பெண் மேடம்.
ம்ஹ்ம்.
திடீர்னு எடுத்த உடனேயே என்னை ஒரு கம்பெனி யூரோப்க்கு அனுப்புறாங்க, குரோவேஷியான்ற நாடுக்கு அனுப்புறாங்க. என் ஃபர்ஸ்ட் ட்ராவலே ஃப்ளைட் ட்ராவலே இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பு.
ஓகே.
திடீர்னு அங்கே போயிட்டு மாடர்ன் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போடுறோம். அப்போ ஒரு பெண்ணுக்கு எப்படி இருக்கும்னா அது ஒரு எக்ஸைட்மெண்ட்.
நம்ம அந்த காலேஜ்ல எப்படி இருக்கும், இந்த பஃப் வச்ச சுடிதாரை போட்டுக்கிட்டு அந்த காலத்துல எல்லாம் அப்படிதானங்க மேடம் எல்லாம் பெண்கள் நாங்க இருப்போம் போது எடுத்த உடனேயே எக்ஸ்போஷர் வாஸ் வெரி பிக்.
ஓகே.
அப்போ நம்ம மாடர்ன் ட்ரெஸ் போட்டுப்போம், கோட்டு, அங்க உள்ள வந்துட்டு காக்டெயில் வேறெல்லாம் போடும்போது நமக்கு அது ஒரு எக்ஸைட்மெண்ட்டா இருக்கும்போது நமக்கு ஒரு ஓ நம்ம அழகா இருக்குமே, எல்லா பெண்ணுக்கும் அது வரும் தெரியுங்களா, நம்மளை அலங்கரிச்சு பார்க்கணுன்ற ஒரு ஆசை.
ம். ம்.
அந்த மாதிரி என்னை ரொம்ப அலங்கரிக்க ஆரம்பிக்கணுன்ற அந்த ஒரு ட்ரிகரே எனக்கு யூரோப்ல வந்தது. அப்போ 2007 நான் வெக்கேஷனுக்கு இந்தியா வரேன். அப்ப இந்தியா வரும்போதே நமக்குலாம் வந்துட்டு கிராமத்துல இருந்து திடீர்னு பெருசா எக்ஸ்போஷர் ஆனவங்கள ரெண்டு கொம்பு முளைச்ச மாதிரி தான் ஒரு மைண்ட் செட்ல வருவாங்க. உண்மையா மேடம், ஏதோ ரொம்ப ஏதோ கத்துக்கிட்டாங்க எல்லாமே தெரிஞ்ச மாதிரி தான் வருவாங்க.
ம்ஹ்ம்.
ஏன்னா அவங்களுக்கு அவ்வளவுதான் தெரியுமே. அதை ஒரு டிரான்சிஷன் ஃபேஸ் எல்லாம் நம்ம அப்படிதானே இருப்போம். அப்ப நான் வரும்போது தான் ஆக்சிடென்டலா ஒரு நபரை பாக்குறேன். வண்டி டிரைவிங்ல ஏதோ மாற்றம் ஸ்பீட்ல அவங்களும் நின்றுட்டு இருக்காங்க, டிராஃபிக் போலீஸ்ட நானும் நின்றுட்டு இருக்கேன். அம்மா நீங்க பாக்குறதுக்கு நல்லா இருக்கீங்க அம்மா, பாடி பர்சனாலிட்டி ஸ்ட்ரக்சர்லாம் நல்லா இருக்கு, இந்த மாதிரி ஒரு ஆடிஷன் போயிட்டு இருக்கு, ட்ரை பண்ணி பாருங்கன்னா பண்ணுங்க. நீங்க யாருன்னு கேட்டா நான் அந்த ஒரு one of the event manager, one of the partners of the ஈவெண்ட்னு போயிட்டார்.
ம்ஹ்ம். ஓகே.
அந்த ஜீவன் இப்போ வரைக்கும் யாருன்னு எனக்கு தெரியாது. கார்டும் மிஸ் ஆயிடுச்சு, இந்த நிமிஷம் வரைக்கும் தெரியல. இதை நான் பல காணொலியில சொல்லிட்டு அட்லீஸ்ட் அந்த காணொலி பார்த்துட்டாவது அந்த ஜீவன் வந்துட்டு அம்மா நான் தாம்மா அந்த ஆளுன்னு சொல்லுவாருன்னு நான் பாக்குறேன், இல்ல.
ஓகே. ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் அந்த கார்டை வாங்கிட்டு சும்மா கேஷுவலா சும்மா ஏதாவது சொல்றாங்க ஒரு ஆடிஷனுக்கு போலான்னு போன ஆள் தான் மேடம் நான்.
ம்ஹ்ஹ்ம்.
அப்போ நான் போகும்போது நான் மிஸ் தமிழ்நாடு ஆயே ஆகணும், நான் ஜெயிச்சாகணும், நான் சினிமா இண்டஸ்ட்ரி போயே ஆகணும், அந்த மாதிரி எந்த ஆசையும் என் மைண்ட்ல இருந்ததே இல்லை.
ஓகே.
நான் கேஷுவலா போனனால தான் எனக்கு ஒன்றும் பெருசா மைண்ட்ல இல்லை.
ம்.
That was never my ambition.
ம்.
ஆனா ஒவ்வொரு ரவுண்டு போக போக நமக்குள்ள ஒரு பேர்னிங் ஃபயர் வரும்.
ம்.
என்னடா அது இவ்வளோ ரவுண்ட்ஸ் நம்ம பண்ணிட்டோம், ஆஃபீஸ்ல வேற எல்லாத்துக்கும் தெரியுது வேறங்க.
வந்துட்டோம். ஆ. ம்ஹ்ம்.
கன்சர்வேட்டிவ் சொசைட்டி, நீங்க வந்து ஐடி மக்கள்லாம் பாத்தீங்கன்னா மீடியா மக்கள் மாதிரிலாம் கிடையாதுங்க. கன்சர்வேட்டிவான கொஞ்சம் அந்த ஃபீல் வரும். நீங்க ரொம்ப மாடர்னாலாம் அப்படிலாம் போட்டுலாம் அது ஆக்வர்டா இருக்கும். இந்த பொண்ணு வந்துட்டு என்னடா அது இந்த ஆடிஷனுக்கு போற, அங்க ஆடிஷனுக்கு போற, சீக்கிரமா போறேன்னு பாஸ் எல்லாம் அப்படியே கேட்டுட்டு இருக்காங்க. ஐயோ இவங்க முன்னாடி நம்ம தோத்து போயிட்டோம்னா அசிங்கமாயிடுமே, நமக்கு அந்த மாதிரி ஆயிடும்லங்க.
ஓகே.
பேப்பர்ல எல்லாம் வர ஆரம்பிச்சிடுங்க. நீங்க வந்துட்டு ஒரு ஃபைனலிஸ்ட் அந்த மாதிரி வரீங்க, 16 பேர் நீங்க ஃபைனல் பண்றீங்கன்னா பேப்பர்ல போட ஆரம்பிச்சிருவாங்க போட்டோவோட. அப்போ ஒரு லிமிட்டுக்கு மேல நம்ம கொஞ்சம் சீரியஸா இறங்கணும் அப்படின்ட்டு சீரியஸா இறங்க ட்ரை பண்ணேன். பெருசா நான் எதுவுமே பண்ணல. நான் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி இருந்தேன். நான் வின் பண்ணிட்டேன்.
சூப்பர்.
கேட்வாக்லாம் எனக்கு அப்போ என்னன்னே தெரியாது மேடம்.
ம்ஹ்ஹ்ம்.
ஓவர் the night அந்த பாயிண்டட் பூட்ஸை போட்டு இன்டர்நெட்ல பார்த்து பார்த்து நடக்க பழகுறேன். என் கூட பார்ட்டிசிபேட் பண்ணவங்க எல்லாருமே ஜூனியர் ஆர்டிஸ்ட், மாடல்ஸ். ரொம்ப வருஷம் அவங்க எப்படியாவது இந்த மாதிரி டைட்டில் வின் பண்ணணும், சினிமா சான்ஸ் கிடைக்கணும், அந்த மாதிரி யோசிச்சவங்க.
ம்ஹ்ம்.
நான் கேஷுவலாக போனேன். But I thought I am kind of talented. ஏன்னா ஐக்யூலையும் நான் I got a majority score.
Okay.
இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, இதுதானே நான் போயிருந்தேன்னா மிஸ் தமிழ்நாடு டைட்டில் வின் பண்ண உடனே நம்ம படம் அது இதுன்னு போயிருக்கலாம்.
ம்.
போகும்போதே எனக்கு தெரியும் என்னுடைய ப்ரொஃபஷன் டெக்னாலஜி, டெக்னோக்ரேட், நமக்கு இதுதான் வரும்.
இதுதான் கடைசி வரைக்கும் எனக்கு சோறு போடும், இதுதான் நிரந்தரம்.
ம், ம்.
அழகான விஷயம்னு அழகுன்னு சொல்றதெல்லாம் நமக்கு வயசாயிட்டா அது எப்படி மேடம் ஹெல்ப் பண்ணும்? அதனால அந்த ஒரு தெளிவு
இருந்துச்சு, அப்பயே இருந்திருக்கு உங்களுக்கு.
கிரவுன் வாங்கும் போதே அந்த வயசுலயே எனக்கு இருந்தது.
குட்.
எப்பொழுதுமே ட்ரை பண்ணல. ஆனா அப்பப்போ நிறைய பேர் ஆசை காட்டுவாங்க.
ம்.
அப்போ மனசு நம்மளுக்கு ஒரு ஒரு சில்வர் ஸ்கிரீன்ல நம்மளை பாக்குறோமே ஆசையெல்லாம் வரும், வந்திருக்கு.
<laughs>
சிலர்லாம் ஸ்கிரிப்ட் எல்லாம் வந்து பேசியிருக்காங்க, ப்ரொசீட் பண்ணலாம்லாம் பார்ப்போம்.
ம், ம், ம்.
அப்புறம் நான் யோசிப்பேன், இல்லை நமக்கு அது அப்படி கை கட்டி இன்னொருத்தட்ட ஆர்டிஃபிஷியலா மேடம் கேமரா முன்னாடி அவங்க நினைக்கிற மாதிரி நம்மளால இருக்க முடியாது.
ம், ம், ம்.
நான் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பர்சன்.
ம், ம்.
எனக்கு என்ன வரும் வராதுன்றது எனக்கு அப்பவே தெரியும். எனக்கு செல்ஃப் அசஸ்மெண்ட் ஸ்கில் அதிகம். என்னுடைய பாசிட்டிவ்ஸ் தெரியும், என்னுடைய நெகட்டிவ்ஸ் தெரியும். ஸோ என் நெகட்டிவ்ஸை வெளியே காட்டவே மாட்டேன்.
ஓகே. ம்.
அதனால டெக்னாலஜியை மட்டுமே பார்த்துட்டு இருந்தேன். அதனால படம் அது இதுன்னா அந்த தாட் எனக்கு எப்பொழுதுமே வந்ததில்ல. அதை நான் அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிட்டேன்னு கூட எனக்கு இது வரைக்கும் எந்த ஒரு வருத்தம் எதுவுமே இல்லை.
தோணுனது கிடையாது.
ஆனா நான் என்னை நல்லா அலங்காரம் பண்ணி நான் ரசிச்சுப்பேன்.
ஓகே.
அது எல்லா பொண்ணும் க்ரௌன்லாம் நீங்க வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்காவது தோண ஆரம்பிக்கும், நம்ம ஏதாவது பண்ணணும் அந்த மாதிரி அப்படின்ட்டு.
சூப்பர். <laughs> ம், ம்.
அது ஓகே. நான் நிறையா பிடிச்ச ட்ரெஸ்ஸஸ் போட்டுப்பேன், மாடர்னாக ட்ரை பண்ணுவேன்.
ஓகே.
நான் அந்த மாதிரி என்னுடைய அந்த மாதிரி ஒரு ஆஸ்பிரேஷன்ஸை நான் ஃபுல்ஃபில் பண்ணிப்பேன்.
பார்த்தீங்கன்னா, கல்வி. அதில நெறைய டிகிரீஸ் வாங்கியிருக்கீங்க. அழகி பட்டம். அதான் நல்ல பரதநாட்டிய கலைஞர், பேச்சாளர், எழுத்தாளர், கவிதை எழுதுறீங்க, புக்ஸ் எழுதியிருக்கீங்க நெறைய. கிட்டத்தட்ட 40+ புக்ஸ் எழுதியிருக்கீங்க. சமூக சேவகி, அதோட சுற்றுச்சூழல் ஆர்வலர், இந்த மாதிரி பன்முகங்கள் இருக்கு இப்போ உங்களுக்கு. இதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச முகம் என்ன? ஷீபா லூர்தஸ் அப்படி சொன்ன இந்த வார்த்தை போடுங்கப்பா பக்கத்துல அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச முகம் என்ன? உங்களை அடையாளப்படுத்திக்கணும்னா என்னன்னு சொல்லி அடையாளப்படுத்திப்பீங்க?
கிளாசிக்கல் டான்ஸராக சொல்லணும்னு எனக்கு ஆசை.
ஓ!
சின்ன வயசுல இருந்து அம்மா வந்துட்டு எங்க ஊர்ல ரொம்ப பாப்புலர் பரதநாட்டியம் டான்சர்.
ம்ஹ்ஹ்ம்.
பரதநாட்டியம்ன்றதோட மோகினி ஆட்டம்னு ஒன்று இருக்கு. அது கேரளால ரொம்ப பாப்புலர், இங்கே தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு தெரியறதில்ல.
ம், ம், ம். ஓகே.
ஆனா அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடனம் ஆடுறவங்களெல்லாம் வந்துட்டு ரொம்ப, அதுவும் எஸ்பெஷலி பெண்கள், அந்த கூத்தாடுறவங்க அந்த மாதிரி தான் பேசுவாங்க.
ம், ம், ம்.
பரதநாட்டியம் டான்ஸரே, அதாவது கிளாசிக்கல் டான்ஸரே அப்படி தான் பேசுவாங்க. But my mom was a very bold lady in the society.
lady.
எதை பற்றியும் கண்டுக்க மாட்டாங்க. சின்ன வயசுலேருந்து அவங்கள பார்த்து பார்த்து அவங்களுடைய features, she's a very beautiful லேடிங்க. அவங்க கண்ணு, மூக்கு, அவங்களுடைய விரல் அப்படியே அந்த கிளாசிக்கல் டான்ஸுக்கு அப்படியே செஞ்ச மாதிரியே இருப்பாங்க.
ம், ம், ம். நயம் பேசும் அவங்களோட ஒரு இது.
ரொம்ப ரொம்ப எக்ஸ்பிரசிவான ஃபேஸ். எனக்கு அதனால தான் என் கண்ணெல்லாம் பெருசாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அம்மாது ஏதோ கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்குன்னு வைங்களேன்.
<laughs>
அப்படி பார்த்து பார்த்து எனக்கு அது வந்துட்டு என்னன்னா பரதநாட்டியம்லயே இருக்கணும்னு ஆசை.
ஓ!
ஆனா அது சோறு போடலை.
அது கடைசியில் ஒரு பேஷன் ஆயிருச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே என்னன்னா, பரதநாட்டியம் நம்ம சொல்லிக்கலாம், we need to get a stage. 2015 வரைக்கும் அப்ராட்ல ஸ்வீடன்லலாம் பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் ட்ரேட் சென்டர்ல நிறைய சங்க இலக்கியம் ரிலேட்டட் ஈவெண்ட்ஸ் எல்லாம் நடக்கும் மேடம்.
ம்.
அதில் நான் பெர்ஃபார்ம்லாம் பண்ணுவேன். ஒரு லிமிட்டுக்கு மேலே உங்களால் அந்த மாதிரி போய் தையத்தக்கான்னு குதிக்கவே முடியாது. நீங்கள் வந்துட்டு டெக்னாலஜியில் see people are looking at you as a executive leader. நீங்கள் எக்ஸிக்யூட்டிவ் லீடராக நீங்கள் சுற்றிக்கிட்டு இருப்பீங்க.
ம், ம்.
உங்களுடைய கமிட்மெண்ட் இருக்கும். எனக்கு மற்ற அடிஷ்னல் கமிட்மெண்ட்ஸும் அப்ராட்ல வந்துருச்சு.
ஓகே.
ஆனால் I always wanted to address myself as an Mohiniyattam or Bharatanatyam classical dancer.
அந்த நடன கலைஞரா தான் உங்கள
But அது ஏதோ தெரியல, இந்த ஜென்மத்தில் என்னால்
இவ்ளோ தூரம் டிராவல் பண்ணிட்டு வந்துட்டு அந்த ஒரு குறை வேற இருக்கா உங்களுக்கு?
இல்லைங்க, அது ஒரு குறை. எப்பவுமே ஆடின கால் வந்துட்டுங்க, கால் நம நம நமன்னு இருந்துட்டு தான் இருக்கும்.
ஓ!
நீங்கள் ஒரு கிளாசிக்கல் டான்ஸை ஒரு பாட்டை கேட்குறீங்கனாலே உங்களுக்கு you feel like to do something but you can't do it. அது ரொம்ப வருத்தமாக இருக்கும்.
இப்ப பார்த்தீங்கன்னா, 40 வயத கூட தொடல. ஆனா 40க்கும் மேற்பட்ட நாடுகள்ல பயணம் பண்ணியிருக்கீங்க. கிட்டத்தட்ட. எப்படி இது சாத்தியமாச்சு? நீங்க டிராவல்லயே இருப்பீங்களா? இல்ல எப்படி 40 நாடு போயிருக்கீங்க. நம்ம நாடு ரொம்ப பிடிக்குமா? இல்ல வேற ஏதாவது நாடு லிஸ்ட்ல வச்சிருக்கீங்களா? இதான்ப்பா சேஃபஸ்ட் கண்ட்ரின்னு சொல்லுவீங்களா?
நிறைய பேர் 40-45 நாடு ட்ராவல் பண்ணியிருக்கீங்கன்னா அது பெரிய விஷயம் நினைப்பாங்க மேடம். அப்படி இல்லை.
ம்ஹ்ம்.
நிறையா ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு, எஸ்பெஷலி யூரோப் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு இது சாத்தியம்னு தெரியும். ஷெங்கன் வீசான்னு ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க.
ஓகே.
ஷெங்கன் வீசா என்ன உங்களை அலோவ் பண்ணுன்னா அட்லீஸ்ட் 49க்கு மேலே உள்ள கண்ட்ரீஸை நீங்கள் விசிட் பண்ண முடியும்.
போலாம். ம், ம், ம்.
யூரோப்லேயே அவ்வளோ கண்ட்ரீஸ் இருக்குது மேடம். இத்தாலி, ஜெர்மனி, யூனியோ
EU countries அப்படி போயிடலாம்.
எல்லாமே இன்க்ளூடிங் லண்டன் கவர் பண்ணுவாங்க, ஐஸ்லாண்டை கவர் பண்ணுவாங்க.
ஆ. ஓகே. ம், ம்.
அதனால வித் அ ஷெங்கன் வீசா நீங்க கண்ட்ரீஸை விசிட் பண்றதுன்றது பெரிய விஷயம் இல்லை.
பெரிய விஷயம் இல்லன்றீங்க.
அதனால இதுக்கு நான் ரொம்ப எஃபர்ட் அந்த மாதிரி எடுக்கல.
ம்ஹ்ம்.
ஒவ்வொரு வீக்கெண்ட் ஸ்வீடன்ல இருந்து ஒரு ஃப்ளைட் எடுத்தா 1 மணி நேரம் டிஸ்டன்ஸ்ல நீங்க டென்மார்க் போகலாம், லித்வேனியா போகலாம், ஃபின்லாண்ட் போகலாம், எஸ்டோனியா போகலாம், ஆஸ்திரியா போகலாம், ஸ்பெயின் போகலாம், எங்கனாலும் போகலாம்.
ம்ஹ்ஹ்ம். <laughs>
அதுவும் விதின் யூரோப். உங்களுடைய அந்த டிராவல்கான அந்த ஒரு எக்கானமி பேஸ்டு அந்த டிக்கெட்ஸும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும். நீங்கள் எக்ஸிக்யூட்டிவ் லீடராக இருக்கீங்க அப்படின்னா நிறைய உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கும்.
ஓகே. ஓகே.
அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு பிஸ்னஸ் சிஐஓவா பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு, டெக்னாலஜி டிவிஷன் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு ரோல் அப்படின்றதுனால நான் நிறைய கண்ட்ரீஸ் ட்ராவல் பண்ணுவேன்.
ம்ஹ்ஹ்ம்.
அஃபிஷியலாகவே எனக்கு அந்த வாய்ப்பு அதிகமாக கிடைச்சிது.
ஓகே.
அதை தவிர்த்து ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்வீடன் ஸ்டாக்ஹோமை சுற்றி 100க்கு மேலே தீவுகள் இருக்கு, ஐலாண்ட்ஸ். அவ்வளோ அழகழகாக இருக்கும். என்னுடைய டாக்ஸ் கேட்ஸை எடுத்துகிட்டு போயிடுவேன். வண்டியோட போயிட்டு வண்டி அப்படியே கப்பலில் விட்டுட்டு உள்ள பெட் கேபின் இருக்கும். அப்படியே என் டாக்ஸு கேட்ஸு நாங்களாம் ஒரு கேபினில் இருந்துப்போம்.
ம்ஹ்ம்.
ஐலாண்டு வந்து ரீச் ஆனோடனே இறங்கிடுவோம். காரில் போட்டு ஐலாண்டில் போய் ஒரு 2 நாள் விசிட் பண்ணிட்டு ரிட்டர்ன் வருவோம்.
நார்மல் ஆயிருச்சு. ஏன்னா என்னுடைய லைஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்குன்னு ரெஸ்ட்ரிக்ஷன் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அதனால இது பெரிய விஷயமா இல்லை. நிறைய பேர் யார் ஷெங்கன் விசா வச்சிருக்காங்களோ என்ன மாதிரி ட்ரை பண்ணலாம், நிறைய எக்ஸ்போஷர் கிடைக்கும். ஒன்று, எல்லா கண்ட்ரீஸ் ட்ராவல் பண்ணாலும் ரொம்ப அழகான பியூட்டிஃபுல்லான கண்ட்ரினா ஹங்கேரி.
ஓ.
ஹங்கேரியில புடாபேஸ்ட் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸ் மேடம். அங்க யாரு போனாலும் அங்கேயே நம்ம ஒரு ரெசிடென்டா ஆகி தங்கிடலாமான்னு நினைப்பாங்க. அழகு அப்படின்னா என்னுடைய இதுல அது. அதுக்கு அடுத்து கிரீஸ். நிம்மதி வேணும் அப்படின்னா நம்ம ஊர்.
அத சொல்லுங்க.
நீங்க எங்கதான்
சொர்க்கமேனாலும் நம்ம மாதிரி மாதிரி வராது.
போனாலும் நிம்மதியா நீங்க நீங்களா ஆர்டிஃபிஷியலா இல்லாம. இப்ப அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க வெள்ளைக்காரங்க பக்கத்துல நிக்கிறாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்க அந்த ஹைட்டு வெயிட்டு, நான் ஓரளவு ஹைட்டா இருக்கிறனால கொஞ்சம் அந்த ஆங்கிலோ இந்தியன் லுக் வந்துரும் மேடம்.
ஓகே.
அங்கெல்லாம் நல்லா பல்கா இருப்பாங்க மேடம் லேடிஸ், அவங்களுடைய ஹைட் அதெல்லாம் பாத்தீங்கன்னா. ஆனா இங்க பாத்தீங்கன்னா நீங்க ஆர்டிஃபிஷியலா இருக்கணும்ட்டு இல்ல, நம்ம இடம் எல்லாம் கூடி வாழ்ற அந்த ஒரு கல்ச்சர் இங்கதான் இருக்கு.
ம் ம்.
எங்க போனாலும் நான் வருஷத்துக்கு ஒரு தடவை இந்தியா வந்துருவேன். இப்ப ரீசென்ட்லி அம்மா தவறி நான் இந்தியா வரும்போது நான் அப்ராட் போகவே இல்லை, இங்கேயே தான் இருக்கேன். இங்க கிடைக்கிற நிம்மதி, இங்க கிடைக்கிற சேஃப்டி மேடம். 2 பாம் பிளாஸ்ட் அப்ராட்ல நடக்கும்போது நான் ஆன் the ஸ்பாட்ல இருந்திருக்கேன்.
ஓ.
ஸ்டாக்ஹோம்ல வந்துட்டு ஸ்டாக்ஹோம் ஸ்டேஷன்லயே பெடஸ்ட்ரியன் அட்டாக் நடந்தது. நான் அப்போ அங்க நடக்கிறேன். பெர்லின்ல நடந்த பாம் பிளாஸ்ட் அந்த சம்பவத்தப்போ நான் அந்த ஸ்பாட் அங்கே இருக்கேன். கேங்ஸ்டர் வார் மேடம், ரொமானியன்ஸ்லயே கிறிஸ்டியன்ஸ் முஸ்லிம்ஸ் அடிச்சுப்பாங்க. எல்லாம் வந்துட்டு அகதிகள்னு இந்த ஸ்வீடன் நாடுக்கு நிறைய நாட்டுக்கு வந்துருவாங்க. உள்ள வந்துட்டு அங்க அவங்க கிரைமா உள்ள அடிச்சுப்பாங்க. கன் ஷூட் எல்லாம் பார்த்திருக்கேன், மாஃபியாஸ் எல்லாம் நேர்ல பார்த்திருக்கேன். ஆனா அந்த மாதிரி எதுவுமே இது வரைக்கும் இந்தியால நம்ம தமிழ்நாட்டுல அந்த மாதிரி நான் அனுபவமும் இல்லை. ரொம்ப சேஃபா நான் உணர்றேன். இங்க நம்ம 1000 தான் சொல்லலாம், நைட்டு ஒரு பொண்ணு சேஃபா போயிட முடியுமா அப்படி இப்படின்னு தான்ட்டு.
ம்.
அங்க நைட் 2 மணிக்கெல்லாம் கூட நான் வெளியே போவேன், உண்மைதான், ஓகேங்களா? ஆனா அங்க நம்ம போனாலும் இங்க இருக்க பாருங்களேன், இது நம்ம இடம், அது ஒரு தனி ஃப்ரீடம் மேடம் அது.
அந்த உணர்வே தனி நம்ம ஊர்ல.
அதனால அந்த ஒரு விஷயத்தை விட்டு கொடுக்கவே முடியாது. என்ன மாதிரி நிறைய இடங்கள் டிராவல் பண்ணி நிறைய மக்கள் பார்த்து, எஸ்பெஷலி கல்ச்சர்ஸ், ஒவ்வொரு கல்ச்சர்ஸ் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க மேடம்.
ம் ம்.
இன்னும் ரொம்ப ட்ரெடிஷ்னலான கல்ச்சர்ஸ் எல்லாம் பார்த்திருக்கேன். கிரீக்குக்குன்னு உள்ள கல்ச்சர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம எப்படி சமஸ்கிருதம் அது இதெல்லாம் நம்ம சொல்றோம், அந்த மாதிரி ரொம்ப பழமையான சில ட்ரெடிஷன்ஸ் எல்லாம் நான் பார்த்திருக்கேன்.
ம்.
ஆனா நம்ம தான் மேடம் ஒருவனுக்கு ஒருத்தின்ற கல்ச்சர் நிறைய ஏஷியன் கண்ட்ரீஸ்ல பார்க்க முடியும், யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல அதெல்லாம் பார்க்க முடியாது. அதுலயும் கூட இந்தியா, ஜப்பான் அண்ட் சைனா ஒருவனுக்கு ஒருத்தின்ற கல்ச்சர் இன்னும் கல்யாணம் பண்ணாம குழந்தை பெற்றுக்கிட்டா சொசைட்டி வித்தியாசமா பார்க்கக்கூடிய அந்த ஒரு 1 to 1ன்ற அந்த கல்ச்சர் நம்ம நாட்டுல இன்னும் கையோங்கி தான் இருக்கு.
Ours is the best place. இப்போ ஸ்வீடன்ல வந்துட்டு ரெசிடென்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா 18 வயசு வரைக்கும் அந்த குழந்தைகளுக்கு government monthly monthly pocket money கொடுக்கும் மேடம்.
ம், ம்.
Education free. இப்போ நீங்களே அங்கே போயிருந்து உங்களுக்கு ரெசிடென்ட் கார்டு வந்துருச்சுன்னு வைங்க, SSN நம்பர்னு ஒன்று இருக்கு, வந்துருச்சுன்னு வைங்க, உங்களுக்கு ஹார்ட்டே டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாலும் கவர்மெண்ட் உங்களை பார்த்துக்கும், உங்களை படிக்க வைக்கும்.
ம்.
உங்களுக்கு செலவு என்னன்னு இருக்கும்னு நினைக்கிறீங்க, உங்க வாழ்க்கையை பார்த்துக்கிறதுக்கு மட்டும்தான் செலவு. கவர்மெண்ட் அப்படி உங்களை வந்துட்டு தாங்கும். நம்ம பெத்த குழந்தைகள் கூட நம்மளை தப்பா நினைக்கலாம். இன்னொரு உயிரை நீங்க வந்துட்டு நம்பி உங்க கைக்கு வந்திருக்காங்க, அவங்கள நீங்க எவ்வளவு பாத்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப ஒரு கண்ணாடி மாதிரி மேடம். அது நம்ம குழந்தைய நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா இந்த மாதிரி குழந்தைங்க இருக்க பல பாதிப்புல வருவாங்க. அம்மா அப்போ என்னால உடம்பு சரியில்லாம போனவங்க தான், அப்போ படுத்தவங்க தான் கடைசி வரைக்கும் அப்படியே மாதிரி ஆயிடுச்சு. என்னாலதான். பேரன் பேத்தின்னு சொல்றீங்களாம்மா, எனக்கு பேத்தி பிறந்திருக்கா அப்படின்றேன். நம்ம ரத்தமா அப்படின்னு கேட்டாங்க. நீங்க என்னதான் ஊர்ல வந்து ஊருக்கு பெண்ணியம் பேசலாம், ரொம்ப ப்ராட் மைண்டடா இருக்கிறதுக்கு நீங்க பேசலாம். ஆனா நீங்க உங்க குடும்பம்னு வரும்போது உங்க குடும்பத்துக்கு நீங்க குழந்தைதான். நீங்க ஊருக்கு சொல்ற உபதேசத்தை நீங்க உங்க குடும்பத்துக்கு, உங்க வீட்டுல உள்ள பெரியவங்களுக்கு நீங்க சொல்ல முடியாது.